பழனி ரோடு.
இந்த ரோடு நேராக
நேராக ஸ்ட்ரைட்டாக பழனி. சார் சார் எப்போ வருமா? இப்படி பண்ணனா தான் அங்கே ஏற்கனவே நம்ம ஃபுல்லாக அக்கௌண்ட்டில் நேற்று சொன்னார் இல்லையா? முடிஞ்ச அளவுக்கு பாரு, இப்போ பாதி எடு, நாளைக்கு பாதி கூட எடு. ஆ கீழே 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 எழுதி கொடுங்கடா, கீழே எழுதி கொடுங்கடான்னு கேளு. நான் கனிவெளி போய் எடுத்துக்கிறேன், எழுதி கொடுங்கடான்னு கேளு. ஆமாம், சரி. அதைத்தான் அவங்க இப்படி இருக்கிற போது பணமே ஏற்கனவே 10 நாள் அப்படித்தான் இருக்குது. நான் அதுக்கே தான் உன்னை வெள்ளனே போக சொன்னது மித்தது. இப்போ பாதி நாளைக்கு பாதி எடுக்கலாம்ட்டு நீ இப்போ எழுதி கேளு. கீழே போனால் எழுத முடியாது, எழுதி தரீங்களா சார்னு கேளு. அர்ஜென்ட் சார். இல்லை, நாங்கள் அப்படி எடுத்துருக்கோம்ல, கன்னி வீட்டில் போய் எடுத்துருக்கணும், ஐயம்பலத்தில் எடுத்துருக்கணும். அர்ஜென்ட்டுன்னா கீழே போய் பார்த்துக்க அப்படிம்பாங்க. ஆ ஆ ஏன்னா அவ்வளோ அமௌண்ட் அந்த இப்போ நீ முடிஞ்ச அளவுக்கு பாரு. ஆ ஏன்னா நானே கீழே தான் வச்சிருக்கிறேன். இன்னைக்கு முடிஞ்சால் நைட்டு வந்துடுறேன், இல்லைன்னா காலைல வெள்ளம் வந்துடுறேன் எடுத்துறேன்னு சொல்லியிருக்கேன். நீ நேற்றே சொன்னியா பேங்கில் அரை மணி நேரம் முன் பண்ணுன்னு. நீ அதுக்கு தகுந்த மாதிரி காலைல இல்லை இல்லை, ஒரு வாரமே இந்த டிமாண்டு. நமக்கு நீ அதை வச்சு தான் ஒரு மணி நேரம் முன்பண்ண ஆகும் அப்படின்னு சொன்னேன் நேற்று. தெரியும்னு நினச்சேன். இது எப்படின்னு பார்த்துக்க. நான் மேலே வந்துக்கிட்டு இருக்கேன். எப்படி ரொம்ப எப்படினாலும் கையில் தான் எடுக்கணும். அதுக்கு பார்த்துக்க. நீ இப்போயே கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கூட உன் பேரில் எடுக்கணும்னா பிரித்து கூட எடு. ஆ எப்படினாலும் கையில் தான் எடுக்கணும். இல்லைனாத்து போனவரெலாம் அனுப்பிச்சு விட்ருவோம். அந்த ஃபுல்லாக கணக்கு முடிக்கிறதுனால ஃபுல்லாக வர சொல்ல அதிகமாகிடுச்சுன்னு சொல்லிட்டு கையில் தான் எடுக்கணும். சரி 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 சரி.
அவங்க வண்டி பாரு.
பாப்பா எப்படி நான். சரி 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 சரி.
பார்த்தேன். அது இவில்ல நம்ம வேலைக்காரனே சொல்லணும். நம்ம வேலைக்காரையும் மிரட்டணுங்கிறேன். என்னை கேட்காம வேண்டான்னு லூசு பை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. எங்கிங்க மாதிரி போட்டு இவ்வளோ மிரட்டி பாரு. நம்மால நீ தானே காசு வாங்கிட்டு போட சொல்லியிருக்கியான்னு. அப்புறம் போட்டது முடி அப்போ சொன்னான். இல்லைன்னா கணேசன் அங்கே நடுக்காடு கணேசனுக்கு தெரியுமில்ல, அவனுக்காடி சொல்லு. காட்டுக்குள்ள ஒரு ஓசை போட்டுக்கா எடுக்க சொல்லி போவான்னு சொல்லு.
ரோட்டுக்கு பக்கத்தில்
வேணும் மீனாட்சி பவன் இந்த இங்கிட்டுக்குள்ளே இருக்குது. இதை வந்து மாதிரி பார்க்கலாம். அந்த பழனி ரோட்டில் நிறையா கடை இருக்கு. ஆமாம், எழுத சொல்லிடு. இல்லை கார் எது மீனாட்சி மிஸ்.
வண்டியில் ஹெட்லைட் போட்டுக்கிறியாண்ணா? ஹெட்லைட்டு ரிவர்ஸ் செய்து
அதே எழுதி எழுதி கேட்டுரு. காலைல எடுக்கமா முதல்ல எடுக்கிற மாதிரி சொல்லிடு. நான் பேசிக்கிறேன். சரி சரி. நீங்கள் தானே சொன்னீங்க பூரா ரொட்டி பேக்கரி தான்.
இது இதெல்லாம் ஹோட்டலே கிடையாதோ?
ஏன் ஹோட்டல் கிடையாது.
ஹோட்டல் தாஜ் இருக்குது. வருதா அண்ணா? இதோட அந்த ஹோட்டல்.
போய் டிராஃபிக்காக தட்டிங்களையா? சொல்லு தம்பி. சரி. அவன் சரி சரி. அவன் வேற வேறு வேலை வச்சுருக்கான், பார்த்துக்கலாம். என்னன்னு சாயந்தரமாக கூட போடும். ஒரு 3 மணிக்கு இந்த வெயிலில் போகாட்டியாலும்.
சரவணா.